இனி ஃபியூச்சர்ல நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம கரெக்டான இடத்துக்கு போக வேண்டிய தேவை இருக்கு அப்படின்ற புரிதல் அப்பதான் வரும். இந்த கருத்து மோதல் ரொம்ப முக்கியம்.
ம்.
நீங்க டிவிகே தொண்டர்களோட என்கேஜ் ஆகணும். அவங்க ஒரு நடிகர் பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க, அது தவறான ஒரு விஷயம்.
ம். ம்.
நடிகர்களுக்கு பின்னாடி போனா அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ அப்ப நீங்க அவங்களோட கருத்தியல் ரீதியா மோதல்ல ஈடுபடணும்.
ஓகே.
இன்னைக்கு அப்படி சண்டை போடும்போது, கருத்தியல் ரீதியா மோதும் போது உங்களுக்கு மேபி ஐயோ இவங்க நிறைய தொண்டர்கள் இருக்காங்களே அப்படின்ற மாதிரிலாம் தோணலாம். ஆனா காலம் போக போக கரெக்டான சித்தாந்தம் யார் கையில இருக்கோ, கரெக்டான கொள்கை யாருக்கிட்ட இருக்கோ, யாரு கரெக்டான பாதையில போறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க கடைசியில. திராவிடத்தை நீங்க வீழ்த்தணும், அதுதான் உங்களோட நோக்கம்.
ம்.
ஸோ இப்ப திராவிடத்தை வீழ்த்தணும்னா டிவிகேவை அட்டாக் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா டிவிகே நடுவில் வந்து நிக்கிறாங்க, கரெக்டான ஒரு டைரக்ஷன்ல போகும்போது டைவர்ட் பண்ணி விடுறதுக்காக வந்திருக்காங்க.
ம்.
அவரு திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ற மாதிரி இருந்தாலும் அவரு திமுகவுக்கு சாதகமாக தான் செயல்பட்டு இருக்காரு.
ஓ. ம்.
இதை நீங்க விட்டீங்கன்னா திமுக தான் பவருக்கு வரும். விஜய் திமுக தான் பவர் கொண்டு வந்து விட போறாரு.
seeman அவர்கள் என்ன மனநிலையில இருக்கிறாருன்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க வந்து அவரோட பல முறை நேர்காணல் எடுத்திருக்கீங்க. அவர் என்னதான் ம- இந்த தேர்தலை எப்படி தான் வியூகம் வகுக்கலான்ற ஒரு முடிவில் இருக்காரு. ஏன்னா அவர் திடீர்னு சொல்றாரு தனிச்சு நிற்க போறேன்னு சொல்றாரு, திடீர்னு சொல்றாரு மாநாட்டில் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. என்னதான் சார் மனநிலை இருக்கு?
அதிமுகவுக்கு பெரிய ப்ரெஷர் இருக்கு, நம்ம கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சே தீரணுன்ற ப்ரெஷர் இருக்கு.
ம்.
தோத்தா சிக்கலாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ கடுமையா களத்துல இறங்கி வேலை பார்க்குறாங்க.
ம்.
எட்டு மாசத்துக்கு முன்னாடியே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு இபிஎஸ் அவர்கள்.
சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாங்க.
அவர் ஒரு சாதாரணமாக ரொம்ப அக்ரஸிவான சுற்றுப்பயணத்துல அவர் இருக்கார்.
ம்.
இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கருணாநிதி அவர்களுக்கு ஏதோ ஒரு சின்னம் இருக்கு, ஏதோ ஒன்று இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லாத்துக்கும் அவரோட பேரை வைக்கிறீங்க.
சிலை, மணிமண்டபம், நூலகம். ம். ம்.
கருணாநிதி அவர்களோட பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிகர் தானே அவரு, ராஜேந்திர சோழன்றவர். அப்ப ஏன் இவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்துல ஒரு நூத்துல ஒரு பங்கு கூட அவருக்கு நீங்க கொடுக்கல?
Best Properties and Management, contact seven double six seven double zero eight nine double nine.
Sir, ஆனால் போர் அந்த மாதிரி சொல்லிட்டு சொன்னதுனால சீமானுக்கு வந்து அவங்களும் யங்ஸ்டர் சார், டிவி கேல இருக்கிறவங்களும் அவங்க பயங்கரமாக போட்டு சீமானை விமர்சிக்கிறதும் தாக்குறதும் நம்ம பார்த்துட்டு வரோம். அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்தாதா நாம் தமிழருக்கு? சில ஊடகவியலாளர் தான் கேட்குறாங்க, உங்களுக்கு அவங்க தான் போட்டியா, திமுக தானே உங்களுக்கு போட்டி, அவங்க தான் உங்களுக்கு போட்டியான்ற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க.
இப்ப இந்த அரசியல் இருக்குல்ல, அது வந்து அப்படியே இவால்வ் ஆகி வரும்.
ம். ம்.
கருத்து மோதல்ல இருந்து தான் அரசியல் நகரும்.
ஆமாம்.
கருத்தியல் ரீதியா மோதணும்.
ம்.
அது மோதும் போது தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான அரசியல் அதுல இருந்து தான் வெளில வரும். இப்போ விஜய் சப் சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட நீங்கள் கருத்தியல் ரீதியாக மோ மோதுங்க, அது கரெக்டு தான்.
ம். ம்.
நாளைக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் விஜயோட கேலிபர் என்னன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
மேபி அதுக்கப்புறம் டுவெண்ட்டி நைன் ஒரு ஃபேஸ் பண்ணலாம்.
ம்.
அதுக்கப்புறம் கொள்கை சித்தாந்தம்லாம் இல்லாமல் ஒரு நடிகரால் ரொம்ப தூரம் போக முடியாது.
ம்.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த கேடஸ்லாம் இருப்பாங்கல்ல, கொஞ்சம் பேராவது அரசியல் மயப்பட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா.
எல்லாருமே ஃபேன்ஸாக இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு அப்போ ஒரு புரிதல் வரும்.
ம்.
ரைட்டு, நம்ம இருபத்தஞ்சில் நம்ம விஜய்க்காக நம்ம சண்டை போட்டோம், seeman எதிர்த்து சண்டை போட்டோம்.
ம்.
ஆனால் இனி ஃபியூச்சரில் நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம கரெக்டான இடத்துக்கு போக வேண்டிய தேவை இருக்குது அப்படின்ற புரிதல் அப்போ தான் வரும். இந்த கருத்து மோதல் ரொம்ப முக்கியம்.
ம்.
நீங்கள் டிவிகே தொண்டர்களோட என்கேஜ் ஆகணும். அவங்க ஒரு நடிகர் பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க, அது தவறான ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
நடிகர்களுக்கு முன்னாடி போனால் அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ அப்போ நீங்கள் அவங்களோட கருத்தியல் ரீதியாக மோதலில் ஈடுபடணும்.
ஓகே.
இன்னைக்கு அப்படி சண்டை போடும்போது, கருத்தியல் ரீதியாக மோதும் போது உங்களுக்கு மேபி ஐயோ இவங்க நிறைய தொண்டர்கள் இருக்காங்களே அப்படின்ற மாதிரிலாம் தோணலாம். ஆனால் காலம் போக போக கரெக்டான சித்தாந்தம் யார் கையில் இருக்கோ, கரெக்டான கொள்கை யாருக்கிட்ட இருக்கோ, யார் கரெக்டான பாதையில் போகிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க கடைசியில்.
ம்.
நாட்கள் போக போக பலவீனமான அரசியல் வச்சிருக்கவன் கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகிக்கிட்டே இருப்பான்.
ம்.
எப்படி டிஎம்டிகே வீக் ஆனாங்க அந்த மாதிரி தான் இதுவும் ஆவான்.
ம்.
கமல்ஹாசன் எப்படி வீக் ஆனார். ஸோ அதனால எப்பவும் கொள்கை சித்தாந்தத்தை நம்பணும்.
ம். ம்.
அதை நம்பிட்டு தைரியமாக கருத்தியல் ரீதியான மோதலில் ஈடுபடணும்.
ம்.
இல்லை அவங்க ரொம்ப பெரிய ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நிறைய பேர் அவங்க இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க அப்படிலாம் நம்ம பார்க்கக்கூடாது.
ஓகே. ம்.
கொள்கை ரீதியாக சித்தாந்தம் ரீதியாக எது கரெக்டோ அதை நம்ம பண்ணணும், அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது, அப்படி ஒன்றும் பெருசாக டீல் பண்ண முடியாத அளவுக்குலாம் பெரிய ஸ்ட்ரென்த் ஒன்றும் அவங்களுக்கு கிடையாது.
ஓகே.
அவங்களுக்கு மோஸ்ட்லி ஃபேன்ஸ் தான்.
ம்.
நீங்கள் ட்விட்டர்லலாம் கூட போய் பாருங்களேன், கருத்தியல் ரீதியாக நிறையா சண்டைலாம் வரும்.
ம்.
அவங்களால பெருசாக அரசியல் ரீதியான வாதங்களை பெருசாக முன்வைக்க முடியல, ஆழமான கருத்துக்கெல்லாம் முன்வைக்க முடியல.
ம். ம்.
நிறைய விமர்சனங்கள்லாம் பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறாங்க, பட் அது அவங்களுக்கு இல்லை.
ம். ம்.
இதே ntk கேடஸை பொறுத்தளவில் அவங்களுக்கு ஒரு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய அரசியல் பார்த்துருக்காங்க, சித்தாந்தமும் கையில் இருக்குது.
ஆமா. ம்.
எனக்கு தெரிஞ்சு கருத்தியல் ரீதியான மோதல்னு வரும்போது டெஃபினட்டாக ntk கேடஸால் இன்னும் நல்லா அதை டீல் பண்ண முடியும்.
புரியுது சார். இது வந்து களத்துக்குள்ள இந்த கருத்தியல் மோதல் வந்து நடக்குது. ஆனா தலைமைன்னு பார்க்குறப்போ விஜய் தலைமை அந்த மேடைகள்ல இருக்கிற யாருமே seeman அவர்களை விமர்சிக்க மாட்றாங்க. ஆனா seeman தொடர்ந்து விஜயை விமர்சிச்சுட்டு வர்றாரு.
தேவை இருக்குது, அதான் நான் இப்போ சொன்ன அந்த தேவை இருக்குது.
ம். ம்.
விஜய் அவர்களை பொறுத்தளவில் அவருக்கு ஒன்றும் அரசியலே பெருசாக பண்ணலங்க.
அவங்க வந்து கிளியர் பாலிடிக்ஸ் பண்றோம் நாங்க. நாங்க திமுக மட்டும்தான் எங்க எதிரி, பாஜக எங்க எதிரி. நாங்க அவங்கள மட்டும்தான் விமர்சிப்போம்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா சீமானும் நாம் தமிழரும் அப்படி இல்லையோ?
உங்களோட எதிரி அப்படி இருக்கலாங்க. இப்போ திமுக என்னோட எதிரியாக இருக்க முடியாது, ஒரு கட்சியோட எதிரி திமுகவாக இருக்க முடியாது.
ம்.
இப்போ தமிழ் தேசியவாதிக்கு திராவிடம் தான் எதிரி, திமுக எதிரி கிடையாது.
ம். ம். ம்.
திமுகன்றது ஒரு கட்சி, ஒரு திராவிட கட்சி. நிறைய திராவிட கட்சிகள் இருக்கு, அதுல திமுக ஒரு திராவிட கட்சி.
ம். ம்.
ஸோ திமுகவை மட்டுமே மையமாக வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண முடியாது.
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, திமுகவை நம்ம வீழ்த்தணும், திமுகவை வீழ்த்தணும்னா அப்படி இப்படின்லாம் பார்க்காதீங்க, நீங்கள் போய் அதிமுகவோட கூட்டணி வச்சுருங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு புரிதல் என்னன்னா, திராவிடம்ன்றதை விட திமுக அப்படின்ற ஒரு கட்சி மேலே அவங்களுக்கு ஏகப்பட்ட வெறுப்பு இருக்கு.
ம்.
அது தவறு இல்லை. நீங்கள் ஒரு கட்சி மேலே அவ்வளோ ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடாது.
ம்.
திராவிடத்தை நீங்கள் வீழ்த்தணும், அதுதான் உங்களோட நோக்கம்.
ம்.
ஸோ இப்போ திராவிடத்தை வீழ்த்தணும்னா டிவிகேவை அட்டாக் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னா டிவிக்கே நடுவில் வந்து நிற்கிறாங்க, கரெக்டான ஒரு டைரக்ஷனில் போகும்போது டைவர்ட் பண்ணி விடுறதுக்காக வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
கமல்ஹாசன் அவர்கள் விஜய்க்கு ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்குறாரு.
ம்.
கமல்ஹாசன் அவர்களோட பெரிய வெற்றி என்னன்னா, ரெண்டு எலெக்ஷனில் ஓட்டை பிரிக்கிறார், அதனால திமுகவுக்கு லாபம் ஏற்படுது.
ஓகே. ம்.
ஆனால் அரசியலில் தோத்து போயிடுறாரு.
ம்.
ஆனால் சினிமாவுக்கு திரும்பவும் வந்து வெற்றிகரமாக வெற்றிகரமான ஒரு நடிகராக எஸ்டாப்ளிஷ் ஆகிறார். விக்ரம் மாதிரியான படங்கள்லாம் பண்றாரு.
விக்ரம்னு பெரிய படம் பண்றாங்க.
இப்போ விஜயகாந்த் அவர்கள் அரசியல் அரசியலில் இருந்தார், ஆனால் அவரோட ஃபிலிம் கரியர் காலி ஆயிடுச்சு அதோட.
ம். ஆமா.
ஆனால் இவர் கமலுக்கு அப்படி இல்லை. ஸோ இது விஜய் மாதிரியான ஒரு நடிகருக்கு பெரிய ஒரு பூஸ்ட். ரைட், நம்மளும் ஒரு ரெண்டு ரெண்டு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணலாம், திரும்ப நம்ம டைம் நிறையா இருக்குது, ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக வந்துடலாம், கான்ஃபிடென்ட்டாக இறங்கி அடிக்கலாம்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் இப்போ நிறைய நேரங்களில் பார்க்கும்போது சினிமாக்காரங்களுக்கு அரசியல்ன்றது ஒரு பப்ளிசிட்டியாகவும் இருக்குது. அதை ரஜினி நல்லா பண்ணார்.
ம். ம்.
கரெக்டாக அவரோட ஃபிலிம் ரிலீஸ் டைமில் பொலிட்டிக்ஸை கையில் எடுக்கிறது, அது அவரோட படத்துக்கும் பூஸ்ட்டு, சினிமாவுக்கும் அவரோட பொலிட்டிக்கல் கெரியர் பொலிட்டிக்ஸ்க்கும் கொஞ்சம் லைட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா. ம். ம்.
இந்த ஸ்ட்ராட்டஜியும் இருக்குது. விஜயும் அதை பண்ணுவார். இனி அவரோட படம் ரிலீஸ் ஆக போகுது, அந்த டைம்லையும் அவர் அரசியல்லாம் பேசுவார்.
ம்.
ஸோ அந்த கால்குலேஷன்ஸும் இருக்குது. ஆனால் இதை நம்ம அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, இதை கண்டிப்பாக அப்போஸ் பண்ணணும்ல.
ம்.
கரெக்டான ஒரு டைரக்ஷனில் சொசைட்டியை கொண்டு போகணும், மாற்று என்னவோ அதை நோக்கி கொண்டு போகணும். நடுவில் நடுவில் இவங்க வந்தாங்கன்னா இல்லை திமுக வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக இதை விட முடியாதுல்ல. இதை நீங்கள் விட்டிங்கன்னா திமுக தான் பவருக்கு வரும்.
ம். ஓகே.
விஜய் திமுகவை தான் பவர் கொண்டு வந்து விட போறாரு.
ம்.
அவர் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ற மாதிரி இருந்தாலும் அவர் திமுகவுக்கு சாதகமாக தான் செயல்பட்டு இருக்காரு.
ஓகே.
நீங்க திமுகவை அப்போஸ் பண்ணி அரசியல் பண்ணீங்கன்னா அது அதிமுக அரசியல். அப்போ அதிமுக ஓட்ஸ் எல்லாம் உடச்சு திமுகவை தான் பவருக்கு வர வைக்க போகுது.
சார், seeman என்னதான் விமர்சிச்சாலுமே இப்போ அவங்க வந்து புதுசாக டிவிகே ஆப்னு ஒன்று லான்ச் பண்ணாங்க. இந்த மாதிரி செயலி புதிதாக தொடங்கின விஜய்க்கு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த வாழ்த்துக்கள்லாம் எதுக்கு சார் சொல்லணும்?
சும்மா ஜஸ்ட் ஒரு ஆப்புக்கு வேணா மேபி வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம். என்ன கேட்டால் அது கூட தெரிவிக்க வேண்டாம்.
ம்.
ஏன்னா இப்போ மெம்பர்ஷிப் தானே, மெம்பர்ஷிப்புக்காக தானே அந்த ஆப்பை கொண்டு வராங்க.
ஆமாங்க சார்.
இப்போ டிவிகே இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, மெம்பர்ஷிப் எதுக்காக நம்ம சேர்க்குறோம்?
ம். கட்சியினுடைய கட்டமைப்பை உருவாக்குறதுக்காக, கிளைதோறும் பரப்புறதுக்காக சேர்க்குறோம்.
அது கிடையாது. இப்போ என்னென்னா, உங்கள் கட்சிக்கு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கணும், இலக்கு இருக்கணும், எங்கே போகணுன்ற தெளிவு இருக்கணும்.
ம். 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 ம்.
அந்த விஷயத்தெல்லாம் செய்கிறதுக்காக நீங்கள் மெம்பர்ஸை தே உள்ளே கொண்டு வரீங்க. ஸோ மெம்பர்ஸ்கிட்ட உங்களோட கொள்கை, உங்களோட கோட்பாடு எல்லாத்தையும் காட்டுறீங்க.
ம்.
காட்டி இந்த கொள்கையெல்லாம் எங்களோடது, இதில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் எங்ககிட்ட வாங்கன்னு நீங்கள் அவங்கள சேர்க்கணும். ஐடியலாக இப்படி தான் பண்ணணும்.
ம்.
அப்புறம் தொண்டர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த அரசியல், உங்கள் கையில் ஒரு அரசியல் இருக்குது பாருங்கள், அதை ஆக்டிவாக களத்தில் கொண்டு போகணும், மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும், அக்ரஸிவாக பொலிட்டிக்ஸ் பண்ணணும், சொசைட்டியில் மாற்றம் பண்ணணும், கொண்டு வரணும்.
ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் எதுக்காக மெம்பர்ஸ் சேர்க்குறீங்க? உங்ககிட்ட அரசியல் கிடையாது, கொள்கை கோட்பாடு ஒன்றும் கிடையாது, அரசியல் செயல்பாடும் கிடையாது. ஆனால் ரெண்டு கோடி மெம்பர்ஸை டார்கெட் பண்ணி நீங்கள் கொண்டு வரணுன்றீங்க.
ம்.
உங்களோட இப்போ நோக்கம் என்ன?
ம்.
ஜஸ்ட் விஜய சிஎம் ஆக்கணும். விஜய சிஎம் ஆக்கணுன்றதை தவிர வேற எந்த நோக்கமும் உங்களுக்கு கிடையாது.
ம்.
இப்படி பாலிடிக்ஸ் ஃபங்க்ஷன் ஆகக்கூடாது. ஒரு நல்ல ப்ராப்பரான ஒரு பார்ட்டினா ஸ்ட்ராங்கான ஐடியாலஜி இருக்கணும்.
ஓகே. ம்.
உங்கள் ஐடியாலஜியை காட்டி அதை யூஸ் பண்ணி நிறைய மெம்பர்ஸை உள்ளே கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் அவனை இன்னும் கொஞ்சம் கூட அரசியல் மயப்பட்டவனாக மாற்றணும், தெளிவை ஏற்படுத்தணும்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அந்த சித்தாந்தத்தை பேஸ் பண்ணி தொண்டர்களை களத்தில் இறக்கி அரசியல் பண்ண வைக்கணும்.
ஓகே.
அவன் அதை பண்ணும்போது அரசியல் மாற்றம் களத்தில் ஏற்படணும்.
ம்.
இதுதான் ஐடியலாக ஒரு பார்ட்டி இப்படி தான் இருக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இந்த ஆப், இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கார்ப்பரேட் ஸ்டைலில் திமுக பண்ணுறாங்கல்ல, அந்த ஸ்டைலில் அவங்க பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
Two two crore members target அப்படி இப்படின்னு பெரிய மாற்றம் கொண்டு வந்தவங்களும் அந்த மாதிரி டூ க்ரோர்ஸ்லாம் டார்கெட்லாம் வச்சது கிடையாது.
okay. ம்.
அவங்க வந்து இந்த நம்பருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நம்பர் முக்கியம் கிடையாது, என்ன மாதிரியான தொண்டர்கள் உங்ககிட்ட இருக்காங்கன்றது தான் முக்கியம்.
புரியுது.
அவங்க நல்லா ஷார்ப்பாக நல்லா கில்லி மாதிரி இருக்கணும் களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு.
ம்.
அவங்க தான் அவசியம். கொஞ்சம் நம்பராக இருந்தாலும் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
seeman அவர்கள் என்ன மனநிலையில இருக்கிறாருன்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க வந்து அவரோட பல முறை நேர்காணல் எடுத்திருக்கீங்க. அவர் என்னதான் ம- இந்த தேர்தலை எப்படி தான் வியூகம் வகுக்கலான்ற ஒரு முடிவில் இருக்காரு. ஏன்னா அவர் திடீர்னு சொல்றாரு தனிச்சு நிற்க போறேன்னு சொல்றாரு, திடீர்னு சொல்றாரு மாநாட்டில் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. என்னதான் சார் மனநிலை இருக்காரு?
எனக்கு என்னமோ தனிச்சு தான் போவாங்கன்னு தோணுது. அதில் எதுவும் சந்தேகம் இருக்குன்னு எனக்கு தோணல.
ம்.
அப்படியே கூட்டணி வைத்தாலும் திராவிட கட்சிகளோடையும் தேசிய கட்சிகளோடையும் கூட்டணி வைக்காம மற்ற கட்சிகளோட தான் அவர் கூட்டணி வைப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ கண்டிப்பாக இந்த மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டிஸோட வைக்க மாட்டாங்க. சிறிய சிறிய கட்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களாம் திராவிட கட்சிகளாக இருக்க மாட்டாங்க.
ம்.
மேபி அவங்களோடலாம் கூட்டணி வைக்கலாம்.
ஓகே.
கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு இல்லை, மற்ற தமிழ் தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்கலாம்.
ம். ம்.
இப்போதைக்கு பெருசாக களத்தில் இல்லை, பட் இருந்தால் அவங்களோட கூட்டணி வைக்கலாம். அதை தாண்டி திராவிட கட்சிகளோட கண்டிப்பாக கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ம். விஜய் வந்தது தனக்கு ரொம்ப பலவீனம்னு நினைக்கிறாரா seeman?
சேலஞ்ச் நிறையா வரும்ல, இந்த மாதிரி தடைகள் நிறையா வந்து தான் நீங்கள் அரசியலில் ஜெயிக்க முடியும்.
ம். ம்.
டக்குன்னு எதுவுமே ஸ்மூத்தாக நடந்துடாது. இப்போ திமுக பவருக்கு வராங்கன்னா அதுக்கும் அவங்க நிறைய எலெக்ஷன்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி இயக்கமாக இருந்தாங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணி எடுத்து தான் அவங்க பவருக்கு வந்தாங்க.
ம்.
அதனால கண்டிப்பாக சேலஞ்சஸ் வரும். இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் ஒரு சேலஞ்சாக இருந்தார், இப்போ இது ஒரு சேலஞ்ச்.
ம்.
இது தாண்டி கிரவுண்டில் நிறையா சேலஞ்ச் இருக்கும். தமிழர்கள் பிளவுபட்டிருப்பாங்க, மத ரீதியாக, சாதி ரீதியாக, வேறு நிறைய பிளவுகள் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரியான சவால்கள் இருக்கும், அதையும் சரி பண்ணும்.
ம்.
இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் கையாண்டாதான் நீங்கள் அதிகாரத்துக்கு வர முடியும். ரெண்டாவது, தமிழ் மக்களுக்கும் ஒரு புரிதல் ஏற்படும், ஏற்படணும்.
ஓகே. ம். ம்.
அது உடனே நடந்துடாது, அதுக்கு டைம் ஆகும்.
ம்.
அடையாளம், கலாச்சாரம், வரலாறு, பண்பாடு, இந்த விஷயங்களெல்லாம் உள்ளே கொண்டு போகணும், அதெல்லாம் மீட்டெடுக்கணும்.
ம்.
நிறைய வேலை இருக்குல்ல.
ஓகே.
எல்லாமே பேரலாக ஒவ்வொரு விஷயமும் சைமல்டேனியஸாக நடக்கணும். அரசியல்ன்றது அதை என்ன சொல்கிறது, போர் முனைகள் நிறைய இடத்துல இருக்கும்.
ம்.
அரசியல்ன்றது ஒரு போர் முனை தான்.
ம்.
அது தாண்டது, அது முடிஞ்சதுக்கப்புறம், இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நிறையா போர் முனைகள் இருக்குது. அதை மல்டிபிள் பேட்டில் ஃப்ரண்ட்ஸ் இருக்கும். ஸோ அங்கே எல்லாமே ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் பண்ணும்போது உடனே உடனே நடக்காது எல்லாம்.
அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து தங்களோட சுற்றுப்பயணத்தையோ அல்லது ஆர்ப்பாட்டங்களையோ போராட்டங்களையோ முன்னெடுத்து இருபத்தாறு தேர்தல் நோக்கி போயிட்டு இருக்காங்க. முதல்வர்லேருந்து எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் யாரை ஈர்க்கிறாங்க, மக்கள் ஈர்க்கும் தலைவர் யார் என்ற கேள்வி இருக்கு.
அது நமக்கு தெரில, அது மக்களோட ஒப்பீனியன் நமக்கு தெரில.
ம்.
ஆனால் ஒன்று என்னென்னா, எல்லாருக்குமே ஒரு தேவை இருக்குது. இந்த தடவை நம்மளோட ஓட்ஸை தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு தேவை இருக்குது.
ம். ம்.
டஃப்பான போட்டி இருக்க போகுது. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, தமிழ்நாட்டில் புது அரசியல் சக்திகள்லாம் நிறையா உருவாயிருக்காங்க.
ம். ம்.
ஒன்று ntk ஒன்றுலேருந்து எட்டு பர்சன்ட்டாக வளர்ந்துருக்காங்க.
ம்.
இன்னொன்று விஜய் அப்படின்ற புது அரசியல் சக்தி இப்போ உள்ள வருது.
ம்.
ஸோ விஜயை பொறுத்தளவில் அவருக்கு maybe five ten percent ஓட்டு இருக்கலாம், அதுவும் பெரிய ஓட் ஷேர் தான்.
ம். ம்.
பிஜேபி மூணுலேருந்து எட்டாக மாறி இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தோம்னா புதுசாக தமிழ்நாட்டில் உருவான வாக்கு வங்கிகள்.
ம்.
அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் நிறையா வாக்குகளை இழந்திருக்கணும்ல, அப்போ அவங்களுக்கு இப்போ ப்ரெஷர் இருக்குது, நம்மளோட ஓட் ஷேரை தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ப்ரெஷர் இருக்குது.
ம். ம். ஓகே.
அதிமுகவுக்கு பெரிய ப்ரெஷர் இருக்குது, நம்ம கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சே தீரணுன்ற ப்ரெஷர் இருக்குது. தோத்தா சிக்கலாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம். கண்டிப்பா.
ஸோ கடுமையாக களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க.
ம்.
எட்டு மாதத்துக்கு முன்னாடியே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கார் இபிஎஸ் அவர்கள்.
சுற்றுப்பயணத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
அவர் ஒரு சாதாரணமாக ரொம்ப அக்ரஸிவான சுற்றுப்பயணத்தில் அவர் இருக்கார்.
ம்.
அதே மாதிரி ஸ்டாலினும் அதே மாதிரி பிரச்சார மோடில் தான் இருக்கார்.
ம்.
இன்ஃபேக்ட் திமுகவை பொறுத்தளவில் ரெண்டு வருஷமாகவே அவங்க பிரச்சார மோடில் தான் இருக்காங்க.
ஆமா. ம்.
அப்புறம் பிரேமலதா அவர்களும் நாங்கள் ஒன்றா சீக்கிரமாக நாங்களும் கேம்பெயின்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவோம், சுற்றுப்பயணம்லாம் போவோம், அப்படி நடைப்பயணமாக ஏதோ பண்ண போகிறோன்றாங்க.
ம்.
விஜயும் அதே மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எல்லா கட்சிகளுமே அக்ரெசிவாக களத்தில் இறங்கி பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அப்படி பண்ணாதான் இந்த எலெக்ஷனில் நிற்க முடியும்.
ம். ம்.
ரெண்டாவது என்னோட கணிப்பு என்னன்னா, இந்த எலெக்ஷனோட நிறைய சிறிய கட்சிகள் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சிறிய கட்சிகள் நிறைய பேர் ஏற்கனவே காணாமல் போயிட்டாங்க. அவங்கள சும்மா மெயின்டைன் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் சீட்ஸ்லாம் கொடுத்து அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ திமுகவை பொறுத்தளவில் எங்ககிட்ட நல்லா ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் இருக்குது, எங்கள் கூட இருக்க கட்சிகளும் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு காட்டணும்.
ம்.
ஸோ அப்போ அவங்களுக்கு நிறைய சீட்ஸ்லாம் கொடுத்து எடுத்து அவங்கள வச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் ஆக்சுவலாக நிறைய சிறிய கட்சிகள் காணாமல் போயிட்டாங்க.
ம். ம்.
குறிப்பாக டிஎம்டிகே எடுத்துக்கோங்க, அவங்களோட ஓட் ஷேர் எவ்வளோ டிராஸ்டிக்காக ட்ராப் ஆயிருக்கு.
கண்டிப்பா சார்.
எம்டிஎம்கேவோட கண்டிஷன் எடுத்து பாருங்க. இந்த மாதிரி நிறைய கட்சிகள் ஆட்டத்துலேருந்து ஸ்லோவாக வெளில போயிட்டு இருக்காங்க.
ம்.
பிஎம்கே அவங்களோட பேஸை நிறைய இழந்திருக்காங்க.
ம்.
பிஎம்கேவோட பலம் வந்து கம்மியாயிருக்கு.
ஓகே.
ஃப்யூச்சரில் ஓபிஎஸோட ஸ்பேஸ் எப்படி இருக்கும், டிடிவியோட ஸ்பேஸ் இருக்கும், அது எப்படி இருக்கும்லாம் நமக்கு தெரில. ஸோ போட்டி அதிகமாகும் போது நிறைய பிளேயர்ஸ் வந்து இப்போ மெதுவாக ஒருத்தங்களாக காணாமல் போகிறாங்க.
ம்.
ஸோ நம்ம இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு வேகம் இருக்குது.
ம்.
இது நல்ல ஒரு விஷயம்தான்.
புரியுது.
இந்த மாதிரியான மாற்றங்கள் வர்றது நல்லது தான்.
ஓகே. ஓகே.
இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த திராவிட அரசியலுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இருக்குது பாருங்க, அது சுருங்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரு காலம் வரைக்கும் நிறைய திராவிட கட்சிகள் உருவாகிக்கிட்டே இருந்தது.
ம். ம்.
நிறைய திராவிட கட்சிகள் உருவாயிட்டு இருந்து உருவாயிட்டு இருக்குன்னா அது அது காட்டக்கூடிய விஷயம் என்ன, திராவிடத்தோட அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
திராவிடம் வளருது.
அதான் புது புது கட்சிகள் நிறைய வராங்க.
ம். ம்.
புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அதில் திராவிடம்ன்ற வார்த்தை இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். ம்.
ஆனால் இப்போ பாருங்க, புதுசாக வரக்கூடிய கட்சிகளில் திராவிடம்ன்ற பேர் இல்லை. டிவிக்கே கூட
தமிழக வெற்றி கழகம் தான் போட்டிருக்காங்க.
திராவிடத்தை அவர் யூஸ் பண்ணல. அவர் என்னதான் அண்ணாவை கையில் எடுத்தாலும் என்னதான் பெரியாரை கையில் எடுத்தாலும் பேர் எங்கே போய் நிற்குது, தமிழில் தான் வந்து நிற்குது.
ம். ம். ம்.
அதுக்கான காரணம் என்னன்னா, திராவிடத்தோட அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் வந்து சுருங்கிக்கிட்டே இருக்கு.
ம்.
அது சுருங்க சுருங்க அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் நிறைய பேர் காணாமல் போவாங்க.
ம்.
அதில் தான் இன்னைக்கு வைகோ, டிஎம்டிகே இவங்கெல்லாம் இல்லாமல் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட இடத்த வந்து இழந்துட்டு இருக்காங்க. ஸோ இது நல்ல ஒரு விஷயம் தான்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் ஒரு அரசியல் மாற்றம் வந்து அதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
சார். ஆனால் அது சுருங்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு இங்கே ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல சார். திராவிடம் அழியும் போது ஆட்டோமேட்டிக்காக ஆரியம் மேலே வரும்.
கண்டிப்பாக இப்போ ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகுதுன்னா அதை யார் வேணாலும் கைப்பற்றலாம்.
ம்
பாஜகவும் கைப்பற்றலாம், வேற கட்சிகள் கூட கைப்பற்றலாம்.
ம்
ஆனால் அங்கே தான் சேலஞ்ச் இருக்குது. ஒரு ஸ்பேஸ் உருவாகுதுன்னா உங்களுக்கு வாய்ப்பு மட்டும்தான் உருவாகுது.
ம்
அதுக்குன்னு அந்த வாக்குகள் ஃபுல்லாக கைக்கு வந்து அப்படியே தன்னால் வந்து சேர்ந்துராது. அதுக்கு போட்டி போடணும்.
ம் ஓகே.
அதுக்கு அந்த இடத்த எப்படி பிடிக்கலாம் அப்படின்றதுக்கு நிறையா வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஸோ கண்டிப்பாக பாஜகவும் போட்டி போடுவாங்க.
ம்
ஆனால் என்னை பொறுத்தளவில் பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலலாம் வாய்ப்பு கிடையாது.
ஓகே. ஏன்னா seeman பேசக்கூடிய அதே ராஜேந்திர சோழர் ராஜேந்திர சோழன் சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்களே நேராக வந்து பேசுகிறாரு. தமிழ், முருகன் அதெல்லாம் கூட அவங்க கையில் எடுக்கிறாங்க, வேலெல்லாம் கையில் எடுக்கிறாங்க. அப்போது அவங்களும் அதை ட்ரை பண்ணுறாங்க.
கண்டிப்பாக இப்போ பாஜக அதை ஏன் கையில் எடுக்கிறாங்கன்னா, திமுக அதை பெருசாக கையில் எடுக்கல.
ம் ஆமாம்.
விஜயுமே இதே பாயிண்ட்டை சொன்னார்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுக பெருசாக கையில் எடுக்கல, தமிழ் மன்னர்களுக்கு திமுக பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்
இன்ஃபேக்ட் இப்போ திமுக ஆதரவாளர்கிட்டலாம் போய் பேசுனீங்கன்னா மன்னர்கள்லாம் ஒன்றும் பெருசு பெரிய அவங்களெல்லாம் கொண்டாடக்கூடாதுங்க, கொண்டாடுறதுக்கான ஆட்கள் கிடையாதுங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து அதை மேம்போக்காக இந்த மாதிரியான சாக்கு போக்கு சொல்லி ஒட்டுமொத்தமாக நம்மளோட வரலாறை வந்து அப்படியே பற்றி பேசாமல் விட்டுருவாங்க.
ம் ம்
நம்ம அதை கேட்டோம்னா சொல்லுவாங்க, க கருணாநிதி அவர்கள் அப்போ ஒரு சிலையை திறந்தார், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, சிலையை நிறுவனார்லாம் சொல்லுவாங்க.
ம்
ஆனால் இங்கே எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் கருணாநிதி அவர்களுக்கு ஏதோ ஒரு சின்னம் இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லாத்துக்கும் அவரோட பேரை வைக்கிறீங்க.
ம் சிலை, மணிமண்டபம், நூலகம். ம் ம் ம்
கருணாநிதி அவர்களோட பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிகர் தானே அவர், ராஜேந்திர சோழன்றவர்.
ஓகே
அப்போ ஏன் இவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில் ஒரு நூற்றுல ஒரு பங்கு கூட அவருக்கு நீங்கள் கொடுக்கல?
ஓகே
அப்போ கண்டிப்பாக பாஜக அதை ஒரு ஆப்ஷனாக தான் யூஸ் பண்ணுவாங்க.
சார். ஆனால் இவ்வளோ நாளாக எடுக்கல சார். seeman கூட அதை சுட்டி காட்டி சொல்கிறாரு. அதாவது கப்பல் படை போடுறப்போ நாங்கள் வந்து ராஜராஜ சோழனோட பேரை வைக்க சொன்னோம், ஆனால் அவங்க வந்து அர்ஜுனான்னு வச்சாங்க. ஏவுகணை படைக்கு வச்சுருந்தா கூட பரவாயில்ல. அப்போது அதை வந்து இவ்வளோ நாள் பாஜகவும் கையில் எடுக்கல.
அதான் எப்படி அவங்க யோசிச்சிருப்பாங்கன்னா, இவ்வளோ நாளாக பாஜகவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் உள்ளே வருவதற்கான ஸ்பேஸ் இல்லை.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு திராவிட கட்சிகளும் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, நிறைய சிறிய கட்சிகள்லாம் வீக்காக இருக்காங்க.
ம்
ஃபியூச்சரில் நான் சொன்னது மாதிரி அரசியல் மாற்றத்துக்கான ஒரு சாதகமான சூழலும் இருக்குது.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அதை கையில் எடுக்கலாம். நேற்று கருணாநிதி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் உயிரோடு இருக்கும்போது பெரிய ஸ்பேஸ் உங்களுக்கு கிடையாது.
ம்
நீங்கள் என்னதான் அரசியலை கையில் எடுத்தாலும் எடுபடாது.
ம்
அப்புறம் அந்த காலத்தில் அவங்களுக்கு அந்த புரிதலும் கிடையாது. இப்போ கொஞ்சம் இறங்கி வராங்க.
ம்
ஸோ ஒரு தமிழ் மக்களை ரீச் பண்ணணும்னா இங்கே இருக்கக்கூடிய அடையாளங்களெல்லாம் கையில் எடுக்கணும். எப்படி சிவாஜி எங்கள் கையில் எடுத்தோமோ அதே மாதிரி இங்கே இந்த மாதிரியான அரசியலை கையில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வராங்க.
ம் ம்
ஆனால் பிஜேபியால் தமிழ்நாட்டில் பெருசாக கால் ஊன்ற முடியாது. ஏன்னா பாஜக தமிழ் மக்களால் தமிழ் மக்களோட தேவைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது.
ஓகே ஓகே.
வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்காக அவங்களோட தேவைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி.
ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியால் தமிழ்நாட்டில் வளர முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களோட தேவைகள் வேற, அந்த மக்களோட தேவைகள் வேற.
ஓகே. ம்
இன்ஃபேக்ட் என்னோட தேவைகளும் அவங்களோட தேவைகளும் நிறைய இடத்துல கான்ஃப்ளிக்டில் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய முரண் இருக்கும்போது அவங்கனால இங்கே பெனிட்ரேட் ஆக முடியாது. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பஞ்சாப் தான். பஞ்சாப் அவங்க கைப்பற்றிடலாம் அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு பாயிண்ட் வரைக்கும் நல்லா வளர்ந்தாங்க. அகாலிதளோட ஒரு நீண்ட நெடிய அலைன்ஸை மெயின்டைன் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் பட்டுன்னு ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் வந்தது. ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் வரும்போது இந்தியா ஃபுல்லாக ஏற்றுக்கிட்டாங்க.
ஆமா.
இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் கூட பெரிய பிரச்சனை வரல.
ஆ. ம்.
பஞ்சாப்ல வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க அவங்க ஃபார்மர்ஸ்.
டிராக்டர்லாம் எடுத்துட்டு போயிட்டு ரேலி பண்ணாங்க.
ஆமாம், மிகப்பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க.
ம்.
அப்போ அகாலிதளுக்கு வேறு வழியே இல்லை, பிஜேபியோட அலைன்ஸை முறிச்சு தான் ஆகணும்.
ம்.
ஸோ அகாலிதள் அப்புறம் பிஜேபியோட அலைன்ஸை முறிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு ஃபியூச்சரில் இனிமேல் பஞ்சாப் பக்கமே பாஜகவுக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தான் இப்படி இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இந்த மாதிரி தான் கம்ப்ளீட்டாக திரும்பிடும்.
ம்.
ஸோ இப்போ அங்கே அதில் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பஞ்சாப் மக்களோட நலன் வேற மாதிரி இருக்குது, பாஜக ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய மெஜாரிட்டி பாப்புலேஷனோட நலன் வேற மாதிரி இருக்கு.
ம்.
ஸோ அதனால தானே ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் அவன் கையில் சிக்ஸ் சீரிஸ் எடுக்கிறான், இவன் ஏற்றுக்கிறான்ல.
ஆமா. ம்.
ஸோ அப்போ இவனும் அவனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்ல, அவனோட நலன் வேறையா இருக்கு, இவனோட நலன் வேறையா இருக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
அப்படி வெவ்வேறு நலன்கள் இருக்கும்போது ரெண்டு பேரையும் எப்படி ஒரே கட்சி ரெப்ரசன்ட் பண்ண முடியும்?
ம்.
அதே தான் இங்கேயும் தமிழ் மக்கள் நீங்கள் ஹிந்தியை திணிச்சிங்கன்னா இங்கே கொந்தளிச்சிருவான், அவன் ஏற்றுப்பான்.
ம். ம்.
அப்போ இந்த ரெண்டு மக்களையும் சேர்த்து எப்படி பிஜேபி ரெப்ரசன்ட் பண்ணும்?
ஓகே.
அதனால இங்கே சாத்தியம் இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் மக்களால் இந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய ஒரு கட்சியால் தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண முடியும். நார்த்லேருந்து வரக்கூடிய காங்கிரஸோ நார்த்லேருந்து வரக்கூடிய பாஜகவாலேயோ தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது.
ஓகே சார், அனுரகுமார திசேநாயக்கா வந்து மூணு விழுக்காடுலேருந்து இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிட்டாரு, அதே போல் நானும் ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்லிட்டு seeman கடைசியாக பேசுகிறப்போ புதிய ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் சார். அதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டில்?
உடனே டக்குன்னு அரசியல் மாற்றம் வரும்னு எனக்கு தோணல. ஆனால் சில பாயிண்ட்ல என்ன ஆகும்னா அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும், பட்டுன்னு பெரிய சேஞ்ச் சில காலகட்டங்களில் வரும், கரெக்டான சூழல் வரும்போது.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரியான அது குவாண்டம் ஜம்ப்பும்பாங்க, அந்த மாதிரியான மாற்றத்துக்கான கரெக்டான சூழல் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன்.
ம். வரல.
ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பெரிய எழுச்சியை என்னால் பார்க்க முடியல. ஆனால் ஏதோ ஒரு பாயிண்ட்ல அந்த மாதிரியான ஜம்ப் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப்லலாம் அப்படி தானே, ஒரு பாயிண்ட் வரைக்கும் அப்படி ஸ்லோவாக ஆம் ஆத்மி க்ரோ ஆனாங்க, அப்புறம் டக்குன்னு ஒரு பாயிண்ட்ல கேப்சர் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அப்படியான ஒரு ஸ்பேஸுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போதைக்கு குயிக்காக நான் ntk பவருக்கு வர மாதிரி நான் பார்க்கல.
ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.